ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சனி பகவான். அதாவது ஏழரை சனி அப்படிங்கிறது எந்த ராசிக்கு நல்லது பண்ணுவார், அல்லது ஏழரை சனி அப்படிங்கிறது எந்த ராசிக்கு அதிகமாக கஷ்டத்தை கொடுக்குறார் அப்படிங்கிற விஷயத்தை விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே ஏழரை சனி அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சத்தில் பிறந்த யாராக இருந்தாலும் அவர்களுக்கு 27 வருஷத்துக்கு ஒரு முறை எட்டி பார்க்கக்கூடிய சனி இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது. அதே மாதிரி உங்களுடைய தவறுகளை தட்டி கேட்கக்கூடிய அமைப்பாகவும் இந்த சனி பகவான் இருந்துட்டு இருக்கார் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. அதனால தான் சனி பகவானுக்கு நீதிவான் அப்படிங்கிற நிலையான பெயரும் இருக்கிறதாக சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்டிருக்குது. அப்படிப்பட்ட சனி பகவான் ஏழரை சனியாகவோ, கண்டக சனியாகவோ, மருத்துவ சனியாகவோ, அல்லது ஜென்ம சனியாகவோ, வாத சனியாகவோ, அஷ்டம சனியாகவோ ஆதிக்கம் எடுத்து இந்த சனி பகவான் வந்துட்டு இருந்தால் கூட இந்த சனி பகவானுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய அந்த காலங்களில் எந்த ராசிக்கு அதிகமான கெடுதல் செய்கிறார் அப்படிங்கிறத பொதுவான வகையில் பார்க்கும் பொழுது, பொதுவாகவே சனி பகவான் மேச ராசியில நீச்சம் அப்படிங்கிற அமைப்பில் இருக்கிறதுனால மேச ராசியை சேர்ந்தவர்களுக்கு சனி பகவானுடைய ஆதிக்கம் வரக்கூடிய காலங்களில் உலக அனுபவம் அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமாக இருந்துகிட்டு இருக்கும், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துகிட்டு இருக்கும். உங்களுடைய தகுதிக்கு மீறிய அனுபவங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் சனி பகவானுடைய ஆதிக்கம் இருந்துகிட்டு இருக்கும். அதாவது எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டத்துக்கு மேலே உலக அனுபவங்களை கொடுத்து உலகத்தை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய ஞானத்தை கொடுக்கக்கூடிய வல்லமை இந்த சனி பகவானுக்கு இருக்குது அப்படிங்கிறத மறுக்க முடியாது. அந்த வகையில் அதாவது மேசராசியை சேர்ந்தவர்களுக்கு சனி பகவானுடைய ஆதிக்க காலம் அப்படிங்கிறது, அதாவது ஏழரை சனியோ, அஷ்டம சனியோ, கண்டக சனியோ, மருத்துவ சனியோ, அர்த்தாஷ்டம சனியோ வரக்கூடிய அந்த காலங்களில் உங்களுக்கு சோதனைகள் அப்படிங்கிறது, வேதனைகள் அப்படிங்கிறது தகுதிக்கு மேலே சுமக்க முடியாத ஒரு பொதி கொடுத்த மாதிரி உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கணும் ஒன்று. அதே மாதிரி பொதுவாகவே சனி பகவான் பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களுக்கு ஏழரை சனி வரக்கூடிய காலங்களில் நான் மேசராசி கிடையாது சார், அப்போ எனக்கு ஏழரை சனி வந்தால் நல்லது பண்ணுமான்னு நினைப்பீங்க இல்லையா? அப்படி உள்ளவர்களுக்கு, அதாவது உங்களுடைய ராசி எந்த ராசியாக இருந்தாலும் உங்களுக்கு ஏழரை சனி வரக்கூடிய காலங்களில் சந்திர திசையோ அல்லது சூரிய பகவானுடைய திசையோ நடந்துகிட்டு இருக்கும் பொழுது ஏழரை சனி வந்தது அப்படின்னா, அதாவது ஏழரை சனி அப்படிங்கிறது நான் நிகழ்ச்சியில் முன்னாடியே சொன்ன மாதிரி 27.5 வருஷத்துக்கு ஒரு முறை ஒவ்வொரு ராசிக்கும் ஏழரை சனி அப்படிங்கிற ஆதிக்கம் வந்துகிட்டு இருக்கும். அப்படி ஏழரை சனி வரக்கூடிய அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு திசை இருக்கும் இல்லையா, பிறக்கும் பொழுது ஜனனகால திசைன்னு ஒன்று இருந்துகிட்டு இருக்கும். அந்த வகையில் எந்த ஒரு ஜாதகருக்கு எந்த ஒரு ஜாதகிக்கு ஏழரை சனி வரக்கூடிய அந்த ஆதிக்கத்தில் வந்து உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு சூரிய திசையோ அல்லது சந்திர திசையோ நடந்துகிட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சோதனைகளும் வேதனைகளும், சோதனை அப்படிங்கிறத விட சொல்ல முடியாத சோதனைகளும் மெல்ல முடியாத வேதனைகளும் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது அனுபவ ரீதியான உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய ஜாதக ரீதியாக வந்து நீச்சமான கிரகத்துடைய திசை நடந்துகிட்டு இருந்தது அப்படின்னாலோ அல்லது மூன்றாம் இடத்ததிபதி, ஆறாம் இடத்ததிபதி, எட்டாம் இடத்ததிபதியுடைய திசை நடந்துகிட்டு இருந்தது அப்படின்னாலும் அந்த காலங்களில் ஏழரை சனி வந்தது அப்படின்னா அதாவது இரண்டு பேருமே அதாவது நாலா பக்கம் இருக்கக்கூடிய கெட்டதெல்லாம் ஒன்று சேர்ந்து உங்களை வந்து நரக வேதனை கொடுக்கக்கூடிய அளவுக்கு தான் இருந்துகிட்டு இருக்கும். நான் நல்லவனாக இருந்துட்டு இருக்கிறேன், நான் மிகப்பெரிய நல்லவன், நான் யாருக்குமே கெடுதல் பண்ணலை, நான் கடவுள் வழிபாடு அதிகமாக வச்சுக்கிட்டு இருக்கிறேன், தான தர்மம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற அமைப்பில் இருந்துகிட்டு இருந்தால் கூட நீங்கள் எவ்வளவு நல்லவராக இருந்தாலும் நல்லவராக இருந்தால் மட்டும் பத்தாது, இந்த கலிகாலத்தில் வல்லவராகவும் வாழணுங்கிற விஷயத்தை புரிய வைக்கக்கூடிய ஆதிக்கமாக இந்த ஏழரை சனி அவதாரம் எடுக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. ஒரு கால் உங்களுடைய ஜாதகத்தில் சனி பகவான் மகர ராசியில, கும்ப ராசியில அல்லது துலா ராசியில் இருந்தது அப்படின்னாலோ அதே சனி பகவான் குரு பகவானோடு சேர்ந்து, அதாவது உச்சம் பெற்ற குரு பகவானோடு தனுசு ராசியில அல்லது மீன ராசியில அல்லது கடக ராசியில ஆட்சி உச்சம் பெற்ற குரு பகவானோடு சேர்ந்து இருந்தது அப்படின்னா அல்லது வேறு கிரகங்கள் ஏதாவது உச்சம் பெற்றிருந்தது அப்படின்னா அந்த கிரகத்தை கூட சனி பகவான் வந்து சேர்ந்திருந்தார் அப்படின்னா ஏழரை சனி வரக்கூடிய காலங்களில் எண்ணி பார்க்க முடியாத ஏற்றங்களை சாதாரணமாக சொல்லுவாங்க இல்லையா, அதாவது குப்பையில் இருக்கக்கூடிய ஒரு மனசால கோபுரத்துக்கு உயர்த்தும் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உயர்த்தக்கூடிய மாபெரும் தகுதி சனி பகவானுக்கு இருந்துட்டு இருக்குது. அதே மாதிரி நம்ம ஜாதகத்தில் நவகிரகங்கள் சரியில்லாத பட்சத்தில் சனி பகவானுடைய ஆதிக்கம் வரக்கூடிய காலங்களில் கோபுரத்தில் இருக்கக்கூடிய மனசால் கூட ஒரே நொடியில குப்பைக்கு கொண்டு வரக்கூடிய தகுதியும் சனி பகவானுக்கு மிகுதியாக இருக்குது அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். எந்த கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றிருக்குதோ அந்த கிரகத்தினுடைய சாரத்தில் சனி பகவான் இருக்கும் பொழுது உங்களுக்கு சந்தோஷமான, அதாவது தோஷம் அப்படிங்கிற அமைப்பிலிருந்து சந்தோஷம் அப்படிங்கிற விஷயத்தை வாரி வாரி கொடுக்கக்கூடிய, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்னு மிகப்பெரிய ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி பகவான் இருப்பார். அந்த வகையில் எந்தெந்த கிரகங்கள் ஆட்சி அல்லது உச்சம் அல்லது நட்பு அப்படிங்கிற விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா யூடியூப்பில் Rajayogam TV போனீங்கன்னா கிரக சம்பந்தப்பட்ட நவ கிரக சம்பந்தப்பட்ட நன்மை தீமைகளை நல்லபடியாகவே தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தையும் இந்த நேரத்தில் பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.